வணக்கம். தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் ஆளுநர் rn Ravi அவர்கள் செய்த செயல் உற்று பார்த்த எதிர்க்கட்சி தலைவர்கள். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் ஆளுநர் rn Ravi அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தின விழா கொண்டாடப்படும் போது விடுதலை போராட்ட வீரர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பொது பிரமுகர்களுக்கு தேநீர் விருந்து வழங்குவது ஆளுநரின் வழக்கமான நடவடிக்கையாகும். அதன்படி சுதந்திர தின விழாவையொட்டி பல்வேறு அரசியல் கட்சியினருக்கும் தமிழக aalunar rn Ravi அவர்கள் தேநீர் விருந்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் இந்த தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட திமுகவின் கூட்டணி கட்சிகள் அறிவித்திருந்தன. இந்த நிலையில் சுதந்திர தின விழா கொடியேற்றத்திற்கு பின்னர் சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஆளுநருடைய கருத்தியல் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களில் மாறுபட்ட கருத்துக்கள் திமுகவிற்கு இருக்கிறது என்றும், ஆனால் ஆளுநர் என்கின்ற அந்த பதவியின் மீதும் அந்த பொறுப்பின் மீதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெரும் மதிப்பு கொண்டிருக்கிறார் என்றும், எனவே அந்த கோட்பாடுகளின் அடிப்படையில் ஆளுநருடைய அழைப்பினை ஏற்று தேநீர் விருந்தில் நாங்கள் கலந்து கொள்கிறோம் என்றும் கூறியிருந்தார். அதன்படி சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்தில் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது ஆளுநர் மாளிகைக்கு வருகை புரிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை aalunar rn Ravi மற்றும் அவரது மனைவி ஆகியோர் வாசல் வரை சென்று வரவேற்றனர். மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்று அவரது இருக்கை வரை சென்று ஆளுநர் rn Ravi அவர்கள் அமர வைத்தார். மேலும் அமைச்சர்கள் K N Nehru, Thangam Thennarasu, Ponmudi, எ.வ. வேலு உட்பட தமிழக அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பங்கேற்க வந்திருந்த அனைவருக்கும் aalunar rn Ravi அவர்கள் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் முதலமைச்சர் mk Stalin, சபாநாயகர் அப்பாவு மற்றும் அமைச்சர் துரைமுருகன் ஆகியோருக்கு முதல் வரிசையில் இருக்கைகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. அத்துடன் இந்த தேநீர் விருந்தில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார் மற்றும் பெஞ்சமின் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதேபோல் முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam, Vaithilingam, Manoj Pandian ஆகியோரும் பங்கேற்றனர். பாஜக சார்பில் மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் H Raja, VP Duraisamy உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தேமுதிக சார்பில் பிரேமலதா, LK Sudhish உள்ளிட்டோர் இந்த தேநீர் விருந்தில் கலந்து கொண்டனர். அந்த வகையில் பல்வேறு கட்சித் தலைவர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் aalunar rn Ravi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மட்டும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அத்துடன் தேநீர் விருந்தின் போது aalunar rn Ravi அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அருகருகே அமர்ந்து ஒருவருக்கொருவர் மிகவும் சகஜமாக சிரித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருந்தனர். இதுவும் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது. தமிழ்நாட்டின் ஆளுநராக rn Ravi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் aalunar rn Ravi அவர்களுக்கும் இடையே மோதல் போக்கே நிலவி வந்தது. இதற்கிடையே சமீப நாட்களாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் aalunar rn Ravi அவர்களுக்கும் இடையே எந்த மோதல் போக்கும் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் திமுகவின் கூட்டணி கட்சிகள் புறக்கணித்திருந்தாலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் நடைபெற்ற ஆளுநர் கொடுத்த தேநீர் விருந்தில் பங்கேற்றார். அதேபோல் aalunar rn Ravi அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தனி மரியாதை கொடுத்ததை காண முடிந்தது. தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு aalunar rn Ravi அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து வாசல் வரை சென்று வரவேற்று தனி மரியாதை கொடுத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.